தேற்றம் மூணானது கோண இருசமவெட்டி தேற்றம், Angle Bisector Theorem அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கூற்று பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணத்தின் உட்புற இருசமவெட்டியானது அக்கோணத்தின் எதிர்பக்கத்தை உட்புறமாக அக்கோணத்தினை அடக்கிய பக்கங்களின் விகிதத்தில் பிரிக்கும். ஓகே, இந்த மாதிரி கோண இருசமவெட்டி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க என்ன மாதிரியான ஷார்ட்கட் எடுக்கிறீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இங்க கோணம்னு இருக்கா, ஸோ அதை ஒரு முக்கோணத்தின் அப்படின்னு போட்டுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு கோணத்தின், அப்ப ரெண்டுமே வந்துடுது. ஸோ ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணத்தின், ரைட். அடுத்தது வந்து இரு சம வெட்டி அப்படிங்கிறதுனால அதை நம்ம இங்க எழுதிக்கணும். ஸோ என்னென்ன எழுதணும்? ஸோ உட்புற இருசம வெட்டி அப்படின்னு எழுதிக்கணும். ஓகே, மறுபடியும் எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்? கோணத்தின்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும், அக்கோணத்தின். அதுக்கப்புறம் மறுபடியும் இங்க பாருங்க, இந்த இடத்துல அக்கோணத்தினுக்கு அப்புறம் மறுபடியும் அக்கோணத்தினை அடக்கிய அப்படின்னு எழுதணும். ஓகே, இடையில என்ன எழுதணும்னா ரெண்டு பக்கம், அதாவது எதிர்பக்கம், அடுத்தது அடக்கிய பக்கம். ஓகே, அப்ப எதிர்பக்கத்தை வந்து உட்புறமாக அப்படின்னு எழுதிக்கோங்க. இங்க அடக்கிய பக்கங்களின் விகிதத்தில் பிரிக்கும்னு எழுதிக்கோங்க. ஸோ நான் முன்னால் சொன்ன போலதான் என்னன்னா, ஒரு முக்கோணத்தின் கோணம் இரு சமவெட்டி தேற்றம்னாலே கோணம்னு வரணும். அப்போ ஒரு முக்கோணத்தின், ஸோ ஃபர்ஸ்ட் கான்செப்ட் ஒரு முக்கோணத்தின், அங்கிருந்து ஒரு கோணத்தின் அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. அதன் பின்ன என்ன எழுதணும்? ஸோ மறுபடியும் அக்கோணத்தின், இதுல மொத்தமாவே பார்த்தீங்கன்னா கோணம் கோணம் கோணம்ட்டு மொத்தமா 4 டைப்ல வந்து கோணம் வந்துடும், ரைட். ஸோ ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணத்தின் அக்கோணத்தின் எதிர்பக்கத்தை அக்கோணத்தின் அடக்கிய பக்கங்களின் அப்படின்னு போடணும். சரி, இடையில தான் இங்க இருக்கக்கூடிய இருசம வெட்டி அப்படிங்கிறத நம்ம எழுதுறோம், ரைட். இதுக்கான விரிவாக்கத்தையும் பார்க்கலாம் பாருங்க. ஸோ இங்க ஒரு முக்கோணம் இருக்கு. ஸோ ஏ பி சி அப்படின்ட்டு. ஸோ அதில் ஏ இங்க இருக்கு, பி இங்க இருக்கு, அடுத்து சி வந்து இங்க இருக்கு, ரைட். இந்த ஏபிசில அதுதான் முக்கோணம்னு கொடுத்துருக்காங்க. ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணத்தின் உட்புற இருசம வெட்டியானது. ஸோ இந்த ஏ இருக்கு இல்லையா, இந்த கோணத்தினுடைய உட்புற இருசம வெட்டிங்கிறது என்னது? இதை பாதி பாதியா பிரிக்கிறது. That means இது ஒரு டிகிரி ஒரு கோணம் அப்படின்னா இதுவும் ஒரு அளவுள்ள கோணம், ரெண்டுமே ஒரே அளவுள்ள கோணம், அதுதான் 1 1ன்னு கொடுத்துருக்காங்க, ரைட்டு. அதனுடைய இருசம வெட்டியானது அக்கோணத்தின், ஸோ அக்கோணம் எது? ஏ, ஏவின் எதிர்பக்கத்தை, எதிர்பக்கம் என்னது? That is B C அப்படிங்கிறத எதிர்பக்கம். ஓகே, அந்த எதிர்பக்கத்தை உட்புறமாக, ஸோ உட்புறமாகனா இந்த லைனை தான் அவங்க சொல்றாங்க, உட்புறமாக அக்கோணத்தினை அடக்கிய, அக்கோணத்தை அடக்கிய அப்படின்னா என்னது? இந்த முக்கோணம் அக்கோணத்தை அடக்கியிருக்கு, அதே போல இந்த முக்கோணமும் அந்த கோணத்தை அடக்கியிருக்கு. அப்ப ரெண்டு விதமான முக்கோணத்தை பிரிக்குது. ஸோ அக்கோணத்தினை அடக்கிய பக்கங்களினுடைய விகிதத்தில் பிரிக்கும். பக்கங்களின் விகிதம்னா என்னது? That is இங்க பாருங்க. ஸோ இந்த முக்கோணம் இருக்குல்ல ஏசிடி அண்ட் இந்த முக்கோணம் ஏபிடி, சரியா? ஸோ இதனுடைய பக்கங்களின் விகிதத்தில் பிரிக்கும் அப்படின்னா that is AB by AC சமம் பிடி பை CD அப்படின்னு பிரிக்கும் அப்படிங்கிறாங்க. அதுதான் இங்கே நிரூபிக்கல எழுதியிருப்பீங்க பாருங்க. That is இந்த ஏபி பை இந்த ஏசி, அடுத்தது இந்த பிடி பை சிடி. இதுதான் நம்ம ஆக்சுவலாக ப்ரூஃப் பண்ண வேண்டியது. ரைட், இதுக்காக கொடுக்கப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் என்ன எழுதிக்கிறீங்க அப்படின்னா, இந்த ஏ இருக்கு இல்லையா, அந்த ஏவை வந்து ரெண்டா பிரிக்கக்கூடிய லைன் என்னது? ஏடி. அதுதான் இங்கே எழுதுறோம். That is இந்த முக்கோணத்தை ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரியான ஏபிக்கு இணையா வந்து நம்ம ஒரு ஸோ கோடு போடணும். அந்த கோடு வந்து இ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளியை அதில் குறிச்சிட்டு, அடுத்தது என்னன்னு இந்த ஏடியை இ வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு, இங்கே இந்த கோணம் இருக்கு இல்லையா, இந்த 1 இந்த 1 இதையும் 1ன்னு மாற்றிக்கோங்க. அடுத்தது இங்கே 2ன்னா இங்கேயும் 2 அப்படின்னு போட்டுக்கோங்க. ரைட்டு, சரி. இதை அதுக்கப்புறம் நம்ம என்ன எழுதணும்னா நிரூபணம் எழுத போகிறோம். நிரூபணத்தில் கொடுக்கப்பட்டவை ஃபர்ஸ்ட்டு, அப்புறம் நிரூபணத்துக்கு அப்புறம் மறுபடியும் நிரூபிக்க அப்படின்னு எழுதணும். ஓகே, அப்போ இங்கே கொடு, அடுத்து நிரூபி அண்ட் அமை. அமைச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன எழுதணும்? கூற்று காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதுவோம். ரைட், ஸோ அப்போ ஒரு தேற்றம்னாலே மொத்தம் பாருங்க. ஸோ கூற்று இருக்கணும், நிரூபணம் இருக்கணும், அடுத்தது கொடுக்கப்பட்டவை இருக்கணும், நிரூபிக்க இருக்கணும், அமைப்பு இருக்கணும், ஸோ கூற்று காரணம். ஸோ இதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ரைட்டு, இப்போ நிரூபிக்க தான் நான் முன்ன சொன்னது போல, that is AB by AC சமம் பிடி பை டிசின்னு போட்டாலும் சரி, அல்லது சிடின்னு போட்டாலும் சரி, எப்படி வேணா போடலாம். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டானது. ஸோ இதை தான் நம்ம நிரூபிக்க போறோம். ரைட், இப்போ நம்ம பாருங்க அமைப்பு ரொம்ப அது இதுன்னு எழுதிட்டு இருக்க வேண்டாம். ஜஸ்ட் என்ன பண்றீங்கன்னா, ஸோ சி வழியா நம்ம என்ன பண்றோம், ஸோ ஈயை ஸோ நீட்டி விடுறோம், அதுதான் எழுத போறோம். ஸோ சி வழியாக ஈவை வந்து நம்ம என்ன பண்றோம், ஏபிக்கு இணையாக, ஸோ ஏபிக்கு இணையாக வந்து நீட்சியை கொடுக்குறோம் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஸோ that is ஏபிக்கு இணையாக சி வழியாக ஸோ ஏடியின் நீட்சியானது ஈல சந்திக்குது அப்படின்னு மட்டும் எழுதிக்கோங்க. That is ஏபிக்கு இணையாக சி வழியாக ஏடியின் நீட்சியானது ஈயில் சந்திக்கிறதுன்னு எழுதிக்கோங்க, போதும். ஸோ என்னன்னு நிரூபிக்க சொல்லியிருக்கோம், that is AB by AC சமம் பிடி பை சிடி இருக்கு இல்லையா, அதை வந்து நாலாவது பாயிண்டா இங்கே எழுதிருங்க. நான் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஷார்ட்கட்டுக்காக நாலாவது பாயிண்ட் எழுதிக்க போறேன். ரைட், இதுல பாருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஸ்டெப்பு கொண்டு வாங்க. இதுக்கு முன்னாடி ஸ்டெப் அப்படிங்கும்போது இந்த ஏசி இருக்கு இல்லையா, அதை மட்டும் சிஇயா மாத்திக்கோங்க. பாருங்க, இந்த ஏசியை வந்து நம்ம என்னென்ன சிஇ அப்படின்ட்டு இந்த நீளம் ரெண்டுமே சமமா இருக்கும். ஏன்னா இது என்னது, ஸோ ஒரே போல, ஸோ இரு சமபக்க முக்கோணம் இதுவும் இதுவும். அதனால இந்த கோணம் ஒன்றுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய இந்த பக்கமும் இந்த ஒண்ணுக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய இந்த பக்கம் ரெண்டும் சமம். அதாவது ஏசியினுடைய நீளமானது that is சிஇக்கு சமமாக இருக்கு. ஸோ அதுதான் நம்ம இங்கே எழுதிக்கிறோம். ரைட்டு, ஸோ நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இதே ஏபி போட்டுக்கோங்க, ஏசி போட்டுக்கோங்க, பிடி சிடி போட்டுக்கோங்க. பட் இங்கேருந்து இந்த ஸ்டெப்பு போகும்போது மட்டும் இந்த ஏசிக்கு பதிலாக மட்டும் சிஇயை மாற்றிட்டுருங்க. ரைட், அதுக்கு முன்னாடி ஸ்டெப்ல என்ன எழுதுறீங்க அப்படின்னா, that is இங்கே பாருங்க ஏ பிடி அப்படின்ட்டோம், அடுத்தது இசிடி அப்படின்ட்டோம். பாருங்க, இந்த முக்கோணமும் இந்த முக்கோணமும் எப்படி இருக்கு, ஸோ வடிவத்தவையாக இருக்குது. அப்போ நம்ம என்ன எப்படி எழுதணும்? That is முக்கோணம் ஏபிடி, ஏபிடி, அடுத்தது இசிடி, அவ்வளோதான். இந்த முக்கோணத்தையும், ஸோ that is இந்த முக்கோணம், அடுத்தது இந்த முக்கோணம், இந்த ரெண்டு முக்கோணத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம அதை வந்து வடிவத்தது அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு முன்னாடி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம என்ன மாற்றிருந்தோம்? ஏசிக்கு பதிலாக சிஇ மாற்றிருந்தோம் இல்லையா? அப்போ அந்த ஏசிங்கிறது சிஇக்கு சமம் தானே, அதை எழுதிக்கோங்க. ஓகே, எழுதி முடிச்சதுக்கப்புறம் இப்போ அதுக்கு முன்னாடி ஸ்டெப் என்னன்னா கோணம் 1 கோணம் 2. ஓகே ரைட், இங்கே கோணம் 1 என்ன இருக்கு பாருங்க. That is angle இ அப்படிங்கிறது கோணம் 1, அடுத்தது ஆங்கிள் ஏ அப்படிங்கிறது கோணம் 1, அடுத்தது 2ங்கிறது என்ன? ஆங்கிள் பி அப்படிங்கிறது கோணம் 2, ஆங்கிள் சி அப்படிங்கிறது 2. வந்து ஏஇசி அதான் இங்கே போட்டிருக்கு. அடுத்தது BAE. So இந்த கோணம் இந்த கோணம் இது ரெண்டுமே எப்படி இருக்கு? ஆக்சுவலாக அதான் இந்த கோணத்தையும் அடுத்தது இந்த கோணத்தையும் அவங்க எடுத்துக்கிறாங்க. ஓகே, இது ரெண்டும் பாருங்க. ஸோ ஒரு குறுக்கு வெட்டியானது இரண்டு இணை கோடுகளை வெட்டுவதால் ஏற்படும் ஒன்று விட்ட கோணங்களாக இருக்கு. அதனாலதான் இது எழுதியிருக்காங்க. ரைட்டு, that is நல்லா பார்த்துக்கோங்க. That is இந்த கோணம் 1 அப்படிங்கிறதையும் இந்த கோணம் 1 அப்படிங்கிறதையும் தான் நம்ம இங்கே எழுதுறோம். அடுத்து கோணம் 2 இருக்கவே இருக்கிறது இடம் ரெண்டே இடம் தான், இந்த இடமும் இந்த இடமும் தான். அப்போ எப்படி எழுதுவீங்க? That is ABD, அடுத்தது இசிடி அப்படின்னு எழுதிருங்க. ரைட், அதுதான் இங்கே போட்டாச்சு. சரி, அப்போ நம்ம சொன்னது போல் எப்படி போடணும்? ஃபர்ஸ்ட் ஃபோர்த் ஸ்டெப்ல இருந்து தேர்டுக்கு வாங்க, தேர்ட்ல இருந்து டூக்கு, டூல இருந்து ஒன்னுக்கு. ஃபர்ஸ்ட் ஃபோர்த் ஸ்டெப்ல என்ன பண்ணுவோம்? நம்ம என்ன நிரூபிக்கணுமோ அதை அப்படியே எழுதிக்கோங்க. அதன் பின்ன அதுல ஏசிக்கு பதிலாக மட்டும் என்ன பண்றீங்க? சிஇ போட்டுக்கோங்க. அதன் பின்ன என்ன பண்றீங்க? That is இந்த முக்கோணம் இருக்கு இல்லையா, ஏபிடி, இந்த சின்ன முக்கோணமும் அடுத்தது இந்த இசிடி இருக்கு இல்லையா, இந்த ஒரு சின்ன முக்கோணம், அந்த முக்கோணமும் பார்த்தீங்கன்னா ஸோ வடிவத்தது அப்படின்னு நம்ம காட்டுறோம். ரைட், அதுக்கப்புறம் என்ன பண்றோம்? இந்த ஏசியை ஏசிக்கு நம்ம சமப்படுத்தியிருக்கோம், அதை நம்ம இங்கே எழுதியாச்சு. அடுத்தது என்ன பண்றோம்? ஸோ கோணம் 1 கோணம் 2 என்ன அப்படின்னு எழுதிடுறோம். ரைட், இப்போ நம்ம காரணத்துல என்ன எழுத போறோம்? That is இது வந்து ஒன்று விட்ட கோணங்கள்னு மட்டும் எழுதுங்க. எது ரெண்டையும்? இந்த 1ஐயும் 2ஐயும் ஒன்று விட்ட கோணங்கள்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த செகண்ட் ஸ்டெப்ல ஏசி சமம் சிஇன்னு நம்ம காட்டணும் இல்லையா, அந்த இடத்துல என்ன பண்றீங்கன்னா ஸோ இந்த ஏசி இருக்கு இல்லையா, ஏசியை ஏசி சமம் சிஇன்னு இருக்கு இல்லையா, ஸோ அதை நீங்க ஏசியை கொஞ்சம் இங்கே உல்டாவா போட்டுட்டு இ போட்டுக்கோங்க. அடுத்தது இங்கே சிஇ போட்டு ஏ. ஸோ நீங்கள் இந்த இடத்துல என்னன்னா இஏ எக்ஸ்ட்ரா போடுறீங்க, இந்த இடத்துல ஏவை எக்ஸ்ட்ரா போடுறீங்க, அவ்வளோதான். அது கோணத்துல போட்டுருங்க. ரைட், அதன் பின்ன இந்த இடத்துல என்ன ஏஏஏ விதிமுறை. அடுத்தது என்னது? That is AC சமம் சிஇ என்ன தேற்றம் நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதிருங்க. ஓவராலாக ஷார்ட்கட் எப்படி பண்ணணும்? That is இந்த ஃபோர்த் ஸ்டெப்ல இருந்து தேர்ட் ஸ்டெப், இதுல ஏசிக்கு பதிலாக சிஇ போடுங்க.
இங்கேருந்து என்னன்னா ஏசியும் சியும் சமம்னு எழுதுங்க. இங்கேருந்து என்ன அப்படின்னா ஆங்கிள் 1ஐயும் ஆங்கிள் 2ஐயும் நம்ம படத்தை பார்த்து எழுதிருங்க. இங்கே இதை ஒன்று விட்டு கோணங்கள்னு காரணத்தில் எழுதிருங்க. இங்கே வந்து ஸோ இந்த ஏசி சிஇ சமம்னு போட்டிருக்கோம் இல்லையா, இங்கே எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுறீங்கன்னா இ அப்படிங்கிறத நம்ம சேர்த்தணும். அந்த இ ஆனது எப்படின்னா சிஏஇயா மாற்றிக்கோங்க. அடுத்து இங்கே சிஇஏவா மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏஏ விதிமுறையை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இங்கே வடிவத்ததுன்னு சொன்னால ஏஏ விதிமுறைப்படி போடணும். அடுத்து கடைசி ஸ்டெப்ல ஏசி சமம் சிஇ போட்டுட்டு தேற்றம் நிரூபிக்கப்பட்டதுன்னு முடிச்சிருங்க. இது இப்படிப்பட்ட ஷார்ட்கட் எடுத்து நீங்க போட்டீங்கன்னா ஸோ எக்ஸாம்ல ஈஸியாக போட்டுடலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க.